Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹோம் ரெமடி பார்த்தீங்க அப்படின்னா தொண்டை சளி, வறட்டு இருமல், தொண்டை வலி, தொண்டை புண் இதெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரு நிவாரணி தான் பார்க்க போகிறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் ஒரு மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ், அதாவது மொதல் நாள் சாப்பிடும் போதே வித்தியாசம் தெரியும். மூணு நாளில் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம Tamil Food Samayal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி. இப்போ இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டையில் சளி இருக்கும். அந்த சளி காரி துப்புனாலும் வராமல் எந்நேரமும் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெளியேறவும் சிரமப்படும். ஸோ அதாவது தொண்டையில் மட்டுமே அந்த சளி வைக்கிற மாதிரி இந்த அந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்குது. தொண்டை வலி, தொண்டை புண், அதே டயத்தில் தொண்டையில் சளி இருக்கிறது, வறட்டு இருமல், அது ட்ரை காஃப் ஆகி ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் ஒரு சூப்பரான ரெமடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை வந்து சின்ன சைஸாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு வெற்றிலை எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய வெற்றிலையாக இருந்தால் ஒன்று கூட போதும், ஏன்னா காட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து ஒரு வெற்றிலையே கூட போதும். நான் ரொம்ப சின்ன வெற்றிலையாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மேல் பக்கத்தில் உள்ள காம்பையும் அந்த கீழ் நுனியில் உள்ள அந்த நரம்பையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து நம்ம எப்பயுமே சாப்பிடக்கூடாது, அது பித்தம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெத்தலையில் நம்ம இப்போ வந்து சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வறட்டு இருமலை நல்லா குணப்படுத்தும் உங்களுக்கு. இதோட வந்து ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கிராம்பு, அதாவது இது பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனா எப்படி சாப்பிட்றதுன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ கிராம்பு சேர்த்ததுக்கப்புறம் இதோட சேர்த்துக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து மிளகு. இந்த மிளகு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா, அதாவது அஞ்சு வயசுக்கு மேலே நல்லா மென்று சாப்பிடக்கூடிய ஸ்டேஜில் இருக்க குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு மிளகு மட்டும் வைங்க. அதை விட கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா மூணு கொடுங்க. பெரியவங்க எல்லாருமே நம்ம அஞ்சு மிளகு சாப்பிடலாம், கூடையும் கூட ஒரு ஏழு மிளகு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். இதோட ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. தேன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருமி வறட்டு இருமல்ல தொண்டை வந்து புண்ணாயிடுக்கும், அதை சரிப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த தேனுக்கு இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பொட்டலமாக போட்டுக்கலாம். இதை வந்து டெய்லி வந்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. இது மூணு நாள் சாப்பிடும் போதே நமக்கு மொதல் நாள் சாப்பிடும் போதே நம்மளுக்கு அந்த வறட்டு இருமல் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சது நல்லாவே வித்தியாசம் தெரியும். தொடர்ந்து மூணு நாள் சாப்பிடும்போது அந்த தொண்டையில் உள்ள சளி, வறட்டு இருமல், தொண்டை புண் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே கிளியர் ஆகிறது தெரியும். இதை வந்து காலையிலேயும் சாப்பிட்லாம். அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்லாம், இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்லாம். நீங்கள் ஏதாவது ஒரு நேரம் நம்ம சாப்பிட்டாலும் போதும். இதை வந்து அதே மாதிரி நைட்டு தூங்கும் போது தொடர் இருமல் சில பேருக்கு படுத்த உடனே வரும். ஸோ அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுங்கள், நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஏ ஏலக்காய் வந்து வாயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த அதாவது மென்று சாப்பிட அவசியம் இல்லை, அந்த எசன்ஸை மட்டும் அப்பப்போ நீங்கள் குடிச்சிட்டே இருந்தீங்க, அந்த உமிழ் நீரோட சேர்த்து அந்த ஏலக்காவோட ஜூஸையும் சேர்த்து நீங்கள் குடிச்சிட்டே வர வர அந்த இருமல் வந்து மட்டுப்படும். இதே இது மிளகு கூட நம்ம ட்ரை பண்ணலாம். மிளகும் வந்து நமக்கு வந்து வறட்டு இருமலை குணப்படுத்தும். இப்போ இந்த சீசனுக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இந்த சளி இருக்கிறவங்க, தொண்டை சளி இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.